இன்றைக்கான மினி vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஈஸியான மூக்கடலை sundal எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். டீ டைம் ஸ்நாக்ஸாகவும் இருக்கும், செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த வெள்ளை மூக்கடலையை எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. 8 மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்து அதில் அந்த மூக்கடலையை சேர்த்துட்டு ஒரு 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு 5 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. 5 விசிலுக்கு அப்புறம் ப்ரெஷரெல்லாம் ரிலீஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு மூக்கடலை வெந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க. மூக்கடலை இந்த மாதிரி நல்ல ஒரு சாஃப்டான பதத்துக்கு வெந்த உடனே தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு மூக்கடலையை வேறு பாத்திரத்துக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு ஒரு கடாய் வச்சு இல்லை பேன் வச்சு அதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க, கிள்ளி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு கோல்டன் ப்ரௌன் ஆகி வரைக்கும் அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச மூக்கடலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கப்பு தேங்காய் துருணத்தை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு வேறு பவுலில் சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 குலுக்கு குலுக்கிட்டிங்கன்னா சூப்பரான sundal ரெடி. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.